மழைநீர் வடிகால் அமைக்க அரசால் வழங்கப்பட்ட 1 கோடிக்கும் அதிகமான நிதியை பயன்படுத்த கோரி உசிலம்பட்டி நகராட்சி கூட்டத்தில் நகர்மன்ற உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி அலுவலகத்தில் நகர்மன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நகர்மன்ற தலைவர் சகுந்தலா, துணைத் தலைவர் தேன்மொழி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பனும் கலந்து கொண்ட சூழலில் நகராட்சி பகுதிக்கு தேவையான 16 தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதில் நகராட்சி பகுதியில் மழைநீர் வடிகால் வசதியும் ஏற்படுத்த அரசால் வழங்கப்பட்ட நிதியில் சுமார் 1,17,58,000 ரூபாய் கிடப்பில் வைத்துள்ளதாக கூறப்பட்ட சூழலில் இந்த நிதியை பயன்படுத்த கோரியும் வார்டு பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி மழைநீர் வடிகால் அமைக்க பலமுறை கோரிக்கை வைத்தும் நகராட்சி அதிகாரிகள் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை, உங்களது பணிகளை கூட செய்வதில்லை என குற்றம் சாட்டி நகர்மன்ற உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகள் எடுத்து விரைவில் மழைநீர் வடிகால் அமைக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து கூட்டம் அமைதியாக நிறைவுற்றது.
ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? உங்களோட பணி என்ன? முதல்ல அதை முதல்ல சொல்லுங்க. ஆக்கிரமிப்பு இருந்தா மனு கொடுக்குறோம், அதை எடுத்து கொடுக்கணும்னு ஏதாவது ஒரு தடவையாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா? அப்புறம் மழை நீர் வடிகால் எப்படி அமைச்சு நீங்க சாலை அமைப்பீங்க சொல்லுங்க.
ஏன்னா இப்ப கோர்ட் ஆர்டர்
மழைநீர் வடிகால் வடி அதை நான் அமைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்க சாலை பணி செய்யறோம்னு சொல்றீங்க.
பரவாயில்ல. ரோடு போட்டு 6 மாசம் ஆச்சுல.
எப்படி நீங்க அதை செய்வீங்க? எப்ப எடுத்து கொடுப்பீங்க?
ரோடு போட்டு 6 மாசம் ஆச்சு. சாக்கடை கட்டுற மட்டும் எம்பி எல்லாம் எஸ்டிமேட்டும் போட்டு வச்சாரு. ஆனா அதை எடுத்து அதை போட இல்லை. ரோடு போட்டு 6 மாசம் ஆச்சு. சாக்கடை சாக்கடை
இல்ல சார், உங்க பதவிக்கான வேலையாவது நீங்க செஞ்சு கொடுக்கணும்ல.
இல்லை, சாக்கடை கட்டல.
உங்க கடமையை செய்யணும்ல நீங்க.
அதுதான் பிள்ளை கேட்குது. சாக்கடை எடுக்கல, சாக்கடை கட்டல, அதுதான் கேட்குது.
இந்த வேலை நடக்கவே நடக்காது.
அண்ணே. ஏய் ஏய், நொய் நொய்
அஞ்சு கொடுத்து சொல்லிருக்கேன், தண்ணி கிடக்கு கிடக்குன்னு.
போருமா? சார்ட்ட சொல்லிட்டா செஞ்சிருந்தா ரைட்டு சார்.
இந்த பாருங்க.